ஹாய் டியர்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன் ஃபார்ட்டி நைன். ஸோ நாங்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் இருக்கோம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனை காத்த அருஞ்சுனை காத்த ஐயனார் திருக்கோவில். ஸோ இங்கே தான் வந்திருக்கோம். அவன் வந்து ஒரு ஒரு கால் மணி நேரமாக ஆளே இல்லை, யாருமே இல்லை. ஃபுல்லாக பயந்துட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து சமையல் ஆர்டருக்கு வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே இருட்டு, வர்ற வழியெல்லாம் அவ்வளோ பயம் எனக்கு. நாங்கள் மட்டும்தான், நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் நாலு பேர் மட்டும்தான் தனியாக வந்தோங்க. இது எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. வாங்க கோயிலை நம்ம சுற்றி பார்க்கலாம். சுற்றி காடாக தான் இருக்குது. நான் இந்த கோவிலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இருந்தாலும் வந்த உடனே எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு இதை பார்த்துட்டு. ஏன்னா வந்த உடனே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஸோ என்னடா இது ஆள் இல்லாத காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னோடய ஹஸ்பண்ட் போய் உள்ளே எல்லாம் சுற்றி பார்த்தாங்க, யாராவது இருக்காங்களா அப்படின்ட்டு. ஸோ பார்த்தா ஒரு ஒருத்தர் வந்து அங்கே இருந்தாங்க. ஸோ அவரை ஒரு கால் மணி நேரமாக எழுப்பணும், அவர் தூங்கிட்டே இருந்தார். ஸோ ஒரு கால் மணி நேரமாக அவரை எழுப்பிட்டு அதுக்கப்புறம் இப்போ சாவி வாங்க போயிருக்காங்க. அதாவது எங்களுக்கு ஆர்டர் கொடுத்த சமையல் ஆர்டர் கொடுத்தவங்க வந்து ஏதோ ஒரு ரூம் பிடிச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏழு எட்டு அந்த ரூமோட நம்பர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சாவி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பசங்கள்லாம் தைரியமாக விளையாடிட்டு இருக்காங்க. எனக்கு தான் ரொம்ப பயமாக இருக்குது.
இங்க பத்தியா வருது?
அந்த அங்கே ஒரு தாத்தா நிற்பாரு பாருங்க.
வந்து தீவுல வந்துட்டான். எதுக்குள்ள வந்துட்டான் வருது? இதுக்குள்ள வந்துட்டான்.
டேய், உங்களுக்கு பயமாவே இல்லையா?
ஊஞ்சாலே எங்கள் ஊஞ்சல்.
அது இது எல்லாம் எடுக்கக்கூடாது, தொடக்கூடாது. வா.
எதுக்கு?
இங்கே நிறைய டாகிஸ் இருக்குது. ஸோ அது கூட வந்து பசங்க விளையாடிட்டு இருக்காங்க.
பென்டான் பென்டான் பென்டான்.
ஸோ ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது. ஆனால் கோவில் என்ன, பட் ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ அதுதான் ஜர்க்காயிடுச்சு. எனக்கு ஐயனார் வந்து நல்ல இதுவாக இருக்காங்க, பிடிச்சிருக்கு. சிரி சிரித்த முகமாக இருக்காங்க. கூஸ் பம்ப் ஆகுதுங்க. ரொம்ப சூப்பரான கோவில், நல்லா இருக்கு. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஸோ நாளைக்கு காலையில் வந்து கோவிலுக்குள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்க முடியுமான்னு தெரியல. மேக்ஸிமம் நான் கருவறையில் இருக்க ஃபோட்டோலாம் நான் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, பார்க்கலாம். நான் உங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். கோவிலோட ரியாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி கற்குவேல் ஐயனார் கோவில் போயிருக்கோம். பட் அது வந்து பகலில் தான் போனோம் அந்த டைமில். ஸோ அப்போ எனக்கு ஒன்றும் தெரியல. நைட்டு போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் பயந்துருப்பேன் நான். இதுக்கு தான் எனக்கு நடு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலு. ஆனால் எனக்கு இப்போ மொதல் விட வந்து இப்போ எனக்கு ஒரு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குது. ஸோ நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டே சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைக்கவும். ஆ கூலிங்காக இருக்குங்க, செம. இந்த ரூமோட வியூ. அது வந்து பாத்ரூம். இங்கிட்டு ஃபுல்லாக இருட்டு, இந்த சைடு ஃபுல்லாக இருட்டு. லைட் எரியிற இடம் மட்டும்தாங்க வெளிச்சமாக இருக்குது. மற்ற எந்த இடத்துலையுமே வெளிச்சமே இல்லை.
இப்போ நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் நாங்கள் கிளம்புனோம். Three o'clock three forty இந்த மாதிரி தான் கிளம்பியிருப்போம். கிளம்பி திருநெல்வேலி போயிட்டு அங்கே முறப்பநாடு அங்கே வந்து சிவன் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ எப்போவுமே நாங்கள் அங்கே தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு வருவோம். இந்த சைடு வந்தோம் அப்படின்னா அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இடையில ஒரு டீ காஃபி எல்லாம் குடிச்சு குடிச்சிட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எயிட் ஓ கிளாக் மேலே தான் அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பி திருநெல்வேலியிலேருந்தே இது ஒரு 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 முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த கோவில். எனக்கு சரியாக தெரில. ஸோ ஆனால் நாங்கள் வந்து லொக்கேஷன் போடும்போது தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் கிட்ட தான் போட்டிருந்தது. ஸோ போட்டு வரும்போதெல்லாம் நல்லா தாங்க இருந்தது. இடையில காட்டுக்குள்ளே வரும்போது தான் ஒரு இடம் மட்டும் ரொம்ப பயமுறுத்திடுச்சு. ஓட்டுறவங்கெல்லாம் கரெக்டாக தான் வந்தாங்க. உட்காந்து வந்த ஆள் தான் சரியில்லை. அந்த உட்காந்து வந்த ஆள் நான் தான். உட்காந்து வந்த ஆள் தான் ரொம்ப பயந்துகிட்டே வந்தேன். எல்லாமே காடு, சுற்றி இருட்டு. வாவ். இப்போ வந்து நாங்கள் மட்டும் தான் வந்திருக்கோமா. அடுத்தது சமையல் பண்ணுறதுக்கு மற்ற எல்லாருமே வந்து வந்துட்டுருக்காங்க. அதாவது பாத்திரம் எல்லாமே ஏற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்க வந்தோடனே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்மளோட வேலை என்னென்னு. நான் அதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஸோ ஏன்னா நாங்கள் தான் திருநெல்வேலியில் கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சீக்கிரமாக கிளம்புனோம். அவங்க எல்லாருமே மற்றபடி ஆள் போட்டிருப்போம் இல்லையா வேலை பார்க்குறதுக்கு, வேறு யாருமே வேலை பார்க்க மாட்டோம். எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க தான், பெரியம்மா, அதுக்கப்புறம் அண்ணா, ஸோ அந்த மாதிரி ரிலேஷன், அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பசங்க அந்த மாதிரி யாராவது போட்டிருப்போம். ஸோ அவங்க தான் வந்து வேலை பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பின்னாடி வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் தான் கிளம்புனேன்னு சொன்னாங்க அங்கேருந்து. ஸோ அவங்க வர்றதுக்கு எப்படியும் ஒரு இன்னும் ஒன் ஹவர் இருக்கும், ஒன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்ரீவில்லேருந்து இங்கே த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வர்றதுக்கையும் நான் வீடியோவில் காட்டுறேன். போட்டு இங்கே பாருங்கள், இவங்க ரெண்டு பேர் தான்.